Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காரு. அண்ணா வணக்கம். அண்ணா
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
நான் உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் முதல்வர், அங்க வந்து பிஜேபி அரசாங்கம் தான் ஆளுது. முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் வந்துட்டு புதுசா ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதாவது கடைகளுக்கு முன்னாடி எல்லாம் அந்த கடையோட முதலாளியோட பயோடேட்டா, அவங்களுடைய விவரங்களை எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அதை வச்சு எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து போராடிட்டு இருக்காங்க. ஏன் இதை வந்து எதிர்கட்சிகள் எதுக்காக போராடுறாங்க? இந்த உத்தரவுனால என்ன நன்மை இருக்கு, என்ன தீமை இருக்கு, அது குறித்து சொல்லுங்க.
இந்த உத்தரவின் மேல நன்மை தீமை என்ன இருக்குன்னு கேட்டீங்க. இந்த உத்தரவுல பாரதிய ஜனதா என்ற பாசிசம் எங்க இருக்கு, RSS என்கின்ற மக்கள் விரோத கொள்கைகள் இதன் உள்ள எங்க மறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். என்னன்னா, கன்வர்னு ஒண்ணு இருக்கு, கன்வர் யாத்திரைன்னு. அதாவது உத்தரகண்ட்ல இருந்து, உத்தரகண்ட் ஹரித்வார்ல இருந்து ஒடிசாவுக்கு போறது. ஒடிசாவில ஒரு இடம் ஒண்ணு இருக்கு, ஒரு நகருக்கு அங்க போறாங்க. இது வருடா வருடமாக அவங்களுடைய நம்பிக்கை. ஒரு பெரிய லட்சக்கணக்கான பேர் போறது. அப்படி உத்தரகண்ட் மாநிலத்திலிருந்து ஹரித்வார்ல இருந்து புறப்பட்டு போகும்பொழுது நடைப்பயணமா தான் போகணும், நடந்து போறாங்க. அந்த ஆன்மீகத்தினுடைய உச்சங்களாக அதெல்லாம் அவங்க நம்பிக்கை, அது அவங்க விருப்பம். நடந்து போகும்.
இந்து மதத்தை சார்ந்தவங்களா?
ஆமா ஆமா ஆமா. ஹரித்துவார்ல இருந்து போறாங்கனாலே வேற யார் போறாங்க?
சரி சரி. ம்
இவங்க தான் போறாங்க. இவங்கெல்லாம் போகும்பொழுது உத்தரப்பிரதேசத்து உள்ள நுழையும் பொழுது உத்தரப்பிரதேசத்துல வருடா வருடம், இந்த வருடம் தான் யோகி முதலமைச்சர் ஆனாருன்னு கிடையாது. இந்த யோகி பண்டாரம் இருக்க யோகி காவி, இது இப்பதான் வந்தா மாதிரியும் இப்பதான் கன்வர் அந்த யாத்திரைகள், அந்த கன்வர் யாத்திரைன்னா ஒண்ணும் இல்லை, காவடி யாத்திரை தான் அதுக்கு பேர்.
ம்
அதை தான் கன்வர்னு சொல்றது.
ம்
இந்த காவடி யாத்திரை போறதுல இந்த ஆளு ஏற்கனவே தெரியும் இவருக்கு. ஆனா இந்த ஆண்டு என்ன செய்யறாரு தெரியுமா? அந்த லட்சக்கணக்கான மக்கள் போகின்ற அந்த சாலையில இரண்டு பக்கமும் இருக்கிற கடைகள் மிகப்பெரிய அளவிற்கு வருவாய். அந்த கடைகள் அங்க சாப்பிட்றது போறது, அந்த மக்கள் நடந்து போகும்போது அந்த கடைகள்ல வியாபாரம் நடக்குது, இயற்கையானது. அப்படி வியாபாரம் நடக்கிற அந்த நிலையில இப்ப என்ன அந்த யோகிக்கு என்ன அதை உறுத்திச்சுன்னு நமக்கு தெரியாது. திடீர்னு ஒரு ஆர்டர், அரசு சொல்லுது. ஒவ்வொரு கடைவாசலின் முன்பு அவருடைய பெயர், ஓனருடைய பெயர், வேலை செய்கிறவர்களுடைய பெயர்கள், விவரங்கள் குறித்து பெருசா எழுதி மாட்டணும்ட்டாங்க. எதுக்கு இது எழுதி மாட்டணும்? என்ன இதனால என்ன நன்மை, இதனால என்ன பலன்? ஏன் இது என்ன
பேர் மட்டும் மாத்தினா போதுங்களா, இல்ல அவங்களுடைய பயோடேட்டாவே வேணுமா?
பேர் மாத்துறதுமா, பேர் எழுதுறது,
அதான்
ஓனருடைய பேரை எழுதிட்டு அவங்க அதை பற்றியான விவரங்களையும் எழுதிட்டு வேலை செய்யறவங்க பேரையும் எழுதி வைக்கணும்.
குறிப்பு.
இதான் விவரம். இந்த நிலையில இதனால என்ன பலன் என்ன நலன் அப்படின்னு பார்த்தா பொதுவாக இருக்கிற எல்லாருடைய பார்வையிலேயே இது எதுக்குன்னு கேட்போம். ஆனால் யோகி அதுதான் இந்து, இந்துத்துவா. அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கிறதுல விரட்டுறது. என்னவா, இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் என்ற சிறுபான்மையினர் கடையில் யாரும் இந்த யாத்திரை போகக்கூடிய இந்துக்கள் எதுவும் வாங்கக்கூடாது,
ஓஹோ.
எதுவும் அங்கு வியாபாரம் செய்யக்கூடாது.
ம்.
அது அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் போர்டு வைக்கிறது. எப்படி பிளான் பாருங்க, அதை வைக்கணுமா?
ம். ம்.
அதுக்கடுத்து எதுவுமே வாங்கக்கூடாது. எதுவுமே லட்சக்கணக்கான பேர் போகின்ற பொழுது போன வருடம் வரைக்கும் இதெல்லாம் இல்லை, இந்த வருஷம் இதை வந்து இப்படி செய்யும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா நிறைய இடத்துல கடைகளை மூடிட்டாங்க. பெரிய பெரிய கடைகள் 50 பேர் 60 பேர் வேலை செய்யற கடைகள்லாம் கூட மூடிட்டாங்க. இப்ப நம்மளுடைய கேள்வியாக அங்க என்ன வந்ததுன்னா, இஸ்லாமியர்களுடைய கடையை மூட வேணும், கடையை வந்து வியாபாரம் ஆகக்கூடாதுன்னு வெறித்தனமா யோகி குதிச்சார்.
ம்.
இன்னைக்கு அவங்க கடையை மூடிட்டதுனால அந்த கடைகளில் வேலை செய்த ஆயிரக்கணக்கான பேருக்கு யார் அவர்கள்? இந்துக்கள். இவர்களுடைய பார்வையில பாத்தீங்கன்னா அந்த உழைப்பாளிகள் இந்துக்கள், அவங்களுடைய வயிற்றுல அடிச்சுட்டு வாழ்வாதாரத்தை கெடுத்து வச்சிருக்கிறானுங்க அப்படின்னு தான் அங்கே அகிலேஷ் யாதவ் மற்றும் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. இது யார் கேட்டு செஞ்ச, இது என்ன, இது இதனால் என்ன பலன் அப்படின்னு ஒண்ணு செய்யறாங்க. இதுக்கு அடுத்ததா ஒண்ணு பார்த்தா வேடிக்கையா இருக்கும். என்ன தெரியுமில்ல, அவர்களுக்கு உணவு தரக்கூடியவர்கள் யார்? இந்த யாத்திரை வராங்களா அவங்களுக்கு என்ன உணவு தரக்கூடிய கடைகள்ல என்ன எழுதணுமா தெரியுமா? இன்னொரு போர்டு. அதுதான் வேடிக்கை. இது என்ன நாடா, இது காடா, இந்தியாவா, இது எங்க இருக்கிறோன்னே தெரியாத மாதிரி. அந்த போர்டு என்ன தெரியுமா? இங்கு தயாரிக்கப்படுகின்ற உணவுகளில் பூண்டு வெங்காயம் சேர்க்க மாட்டோம்,
ஐயோ. ம்.
அதையும் போர்டு வைக்கணுமா? அப்ப என்ன அர்த்தம்?
ஆ.
நிர்மலா சீதாராமன் சொல்லல பார்லிமெண்ட்ல, நான் பூண்டு வெங்காயம் எல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுச்சு இல்ல, அது வந்து அது அங்க எதிரொலிக்குது.
ஆமா. வெங்காயம் விலை வெங்காயம் விலை ஏறிடுச்சுன்னு கேட்டது. ஆமா.
அப்போ முன்னேறிய வகுப்பாருக்கு இடஒதுக்கீடு தரக்கூடிய பாரதிய ஜனதா ஆட்சி, modi யோ மற்றவங்களோ டான்ஸ் ஆடலாம், வெளியில எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு தெரியலாம். ஆனா அவர்களை சார்ந்தவர்கள் செய்கிற நடவடிக்கைகளை பாருங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு காரியத்தை இங்க செஞ்சுட்டு போர்டெல்லாம் வைக்கணும் அப்படின்றத எதிர்கட்சிகள் அங்க எதிர்க்குது. இது தப்பு, மத ரீதியாக பார்க்க இது என்ன பேச்சு, இது என்ன செயல்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க.
மத ரீதியாக அதுவும் நூலன்ஸுங்களுக்கு மட்டும் பண்றாங்க. பூண்டு வெங்காயம் சேர்க்க மாட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தானே அது, மற்ற சாதிக்காரங்க இல்லை அப்படின்ற மாதிரி.
அவங்க அது நமக்கு இது தெரியாது. ஏன்னா லட்சக்கணக்கான பேர் போறாங்க. போறவங்களுக்கு இவனுங்க வந்து இதை எழுதி வைக்கிறதுன்ட்டானுங்க. அதுக்கு மேல இன்னொரு மிகப்பெரிய முக்கிய தகவல் என்ன தெரியுமா? இந்த விஷயத்துல நாமெல்லாம் இப்ப பேசுறோம், நாமெல்லாம் கேட்கிறோம், அங்க எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுறது ரைட்டு. அதுலயே யூனியன் கவர்மெண்ட்ல திறன் மேம்பாட்டுத்துறை சுய தொழில் துறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த துறையினுடைய ஒன்றிய அமைச்சர் ஜெய் ஹரிஷ்னு ஒரு ஆள், அவரு ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அந்த அமைச்சர் என்ன அறிக்கை கொடுக்கிறாரு, நல்லா இருக்கு அந்த அறிக்கை. அவர் சொல்றாரு, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் வந்து தவறானது, இப்படிப்பட்ட இதெல்லாம் எழுதி வச்சு அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடாது, மத ரீதியாக கடை வியாபாரங்களை எப்படி நீ எழுதுவ அப்படின்லாம் கேட்டுட்டு பின்னால கடைசியா முடிக்கும் போது நல்லா அழகா சொன்னாரு. அப்படின்னா இனிமேல் நாங்க போடுற பைஜாமா குர்தா எல்லாத்துலயும் ஒரு ஸ்லிப் ஒண்ணு போட்டு சீட்டு வச்சு கட்டி தொங்க விட்டுக்கணும். நீங்க வந்து படிச்சு பார்த்துட்டு அப்புறம் தான் கை கொடுப்பீங்களா, கை கொடுக்க மாட்டீங்களா இல்லாட்டி அப்படின்ட்டு ரொம்ப
அவங்க அமைச்சரவையிலே ஒருத்தர் கேள்வி எழுப்புறாரு,
ஒருத்தர் கேள்வி எழுப்புறார். அப்போ ஒரு சீட்டு ஒண்ணு பெருசா எழுதி அவங்கவுங்க வச்சுக்கணும்.
எல்லாரும் தொங்க விட்டுக்கணும்.
அந்த சீட்டை படிச்சுட்டாதான் நீ எனக்கு கை கொடுப்ப, இல்லாட்டினா கை கொடுக்க மாட்டேன்னா அது உள்ள எது எது மறைஞ்சிருக்கு, எந்தெந்த தகவல் அது உள்ள மறைஞ்சிருக்கு, சாதிய வேறுபாடுகள், தொட்டால் தீட்டு இல்லையா, பார்த்தால் பாவம் என்கின்ற இந்த கதையெல்லாம் அது உள்ள வரா மாதிரி அவரே ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காரு.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
ஆக பாரதிய ஜனதா என்கின்ற பாசிஸ் அந்த RSS கூட்டத்தினுடைய இந்த செயல்கள் தனியா நடந்துகிட்டு இருக்கு. யோகி யூபியில இந்த வேலையெல்லாம் நிறைய பண்ணி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். இதை கேட்கறதுக்கு கூட மிஸ்டர் நரேந்திர modi யோ இல்ல நட்டாவோ இல்ல அவங்களை சார்ந்த அமித்ஷா போன்றவர்களோ இதெல்லாம் என்ன நிறுத்து இத அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க கிடையாது. செய் செய் உன் விருப்பத்துக்கு செய் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனா யூபியில யூபி மக்கள் விழித்து கொண்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலேயே அந்த விழிப்பு தெரிஞ்சுது. இன்னும் மிகப்பெரிய அளவிற்கு இவர்கள் இதை செய்ய செய்ய இந்திய துணைக்கண்டத்தில் பெரிய மாறுதலே வரும். நாம பார்ப்போம்.
நல்லதுங்கண்ணா. இப்ப இன்னைக்கு வந்துட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க, உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அது வந்துட்டு இனிமே வீடு கட்டுறவங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறது வந்துட்டு ஆன்லைன்லயே அப்ளை பண்ணா உடனுக்குடனே வந்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த உத்தரவு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த உத்தரவு வந்து மக்களுக்கு எந்த விதத்துல பயனுள்ளதாக இருக்கும், இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறை என்ன, இதுக்கு மேல மக்கள் எந்த அளவுக்கு அதனால பயன்பெறுவார்கள், அதை குறித்து சொல்லுங்க.
இப்போ வரக்கூடிய உலகம் அறிவியல் உலகம். அறிவியல் உலகத்தின் உள்ளே நாம் போய்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாரும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சாங்கன்னா இல்லை, அறிவியல். இப்ப இதனால் என்ன பலன், இதனால் என்ன நலன்? இப்ப ஏற்கனவே டெலிபோன்ல பேசிட்டு இருந்தோம், ட்ரங்கால் போட்டு வெளியூருக்கு பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
அப்புறம் செல் வந்துச்சு, எஸ்டிடி வந்தது, அதுக்கப்புறம் செல்லு வந்தது. இப்ப எல்லாம் கையிலேயே உலகத்தை கையில எடுத்துக்கிட்டு போறோம். இதனாலதான் என்ன நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது? அறிவியல் வளர வளர நமக்கு என்னென்ன நன்மை? இப்போ உட்கார்ந்த இடத்துல எழுந்து கூட போகாம ரிமோட் மூலியமா சிலதெல்லாம் ஆக்ஷன் பண்றோம், ஸ்டார்ட் பண்றோம், ஆஃப் பண்றோம், எல்லாமே.
நாம பேசிக்கிறோமே, நீங்க கடலூர்ல இருந்து பேசுறீங்க, நான் சேலத்துல இருந்து பேசுறேன்.
இப்ப நாம பேசுறது போறது எல்லாமே ஆச்சரியமான விஷயங்கள். இவைகளெல்லாம் அறிவியல் வளர்ச்சிகள். அதை போல ஒரு அரசு, இந்த அரசாங்கம் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி, இன்னும் கேட்டா எல்லாவற்றிலும் முன்னோடியாக இன்றைக்கு வந்து கொண்டு உலக அளவிலே இருப்பவர்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவதில் ஆர்வமாக இருக்கின்ற இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பாசத்திற்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின், இவர்களுடைய பார்வையில எல்லாமே இனி வரக்கூடிய காலம் அறிவியல் காலமாக இருக்கும் என்பதன் காரணமாக மக்களுக்கு பல நன்மைகள். நம்பர் 1, வீட்டில இருந்து அலுவலகத்துக்கு போய் அங்க அவர்கள் ஃபில்லப் பண்ணி அங்க எழுதி கொடுத்து அப்புறம் அங்க வந்து போய் பதிவு பண்ணி அப்புறம் அவங்க அங்கிருந்து விசாரணைக்கு வந்து எல்லா வேலைகளும் இல்லை. இப்ப ஆண்கள் இருக்கிறப்ப போய் அவங்க அலைய போறாங்க, அலைஞ்சு கிளைஞ்சு அதை வாங்கிட்டு வர போறாங்க. ஆண்களே இல்லாத வீட்டுல பெண்களுக்கு வந்து நிறைய சிரமங்கள்லாம் கூட இருக்கலாம். இனிமே அந்த சிரமம்லாம் கிடையாது. நீ பாட்டு உட்கார்ந்த இடத்துல ஆன்லைன்ல போட்டு உன்னுடைய சட்டப்படியாக உன்னை அங்கீகரிக்கிறதுக்கு அரசினுடைய உத்தரவு வந்துட போகுது. Matter over. உடல்நிலை சரியில்லாதவர்கள் கூட இதை உடனடியாக செய்யக்கூடிய நிலைகள் உண்டு.
இது எத்தனை நாளைக்குள்ள கிடைக்குங்கண்ணா?
அடுத்ததாக
எத்தனை நாளைக்குள்ள கிடைக்கும்?
உடனடியாக கிடைக்கும் இல்லம்மா, உடனடியாக. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான டைம் இப்ப இதை கொடுத்த உடனே அங்க அவங்க பதிவு பண்ணி அங்க ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு உடனே அனுப்பிடுவாங்க. அவ்வளவுதான்.
அப்ரூவ்டு தானே? பிளான் அப்ரூவ்டு தானேங்கண்ணா? பிளான் அப்ரூவ்டுக்கு தானே?
எது?
பிளான் அப்ரூவ்டுக்கு தானேங்கண்ணா?
ஆமா ஆமா ஆமா.
ஸ்கெட்சு.
பிளான் அப்ரூவலு, வீடு கட்டுறதுக்காக நம்ம வந்து போட்டிருக்க ஸ்கெட்ச், அதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்குறது, இவைகள் எல்லாமே தான். ஒரு இடம் வாங்குறோம்னா அதுக்கும் கூட தான். இப்படி எல்லா வகையிலையும் இனிமேல் ஆன்லைன்ல
இல்ல, எனக்கு இந்த பிளான் அப்ரூவ்டு வாங்கின அனுபவம் இருக்கு. ஏன்னா நான் வந்து கவுன்சிலரா இருந்தேன் இல்லைங்களா? முன்னெல்லாம் வந்துட்டு இந்த அப்ரூவ்டு வாங்கினா எப்படி 2-3 மாசம் வெயிட் பண்ணணும். அது ப்ராசஸ் ஆகி டெய்லி அது போகணும், நடக்கணும், வரணும், அந்த மாதிரி ஒரு 2 மாசமாவது ஆகும். அது ரூல்ஸ் வந்து 17 நாள் 15 நாளைக்குள்ள கொடுக்கணும்னு இருக்கு.
ஆகும்,
ஆனா இந்த ப்ராசஸ்லாம் அதிகாரிங்க போய் பார்த்துட்டு வந்துட்டு பண்றதுக்கு 2 மாசம் பண்ணிடுவாங்க.
ஆயிடும்.
அது கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன் அதான் இப்ப எல்லாமே ஷார்ட் ஆயிடுச்சு.
ஆமா, அலைச்சல் அதுக்கு வேற
இப்பெல்லாம் குயிக்கா வர்றது ஒண்ணு, அலைச்சல் இல்லாதது ஒண்ணு, முடியாதவர்களுக்கும் நடக்கக்கூடியது ஒண்ணு, எல்லா வகையிலையும் இன்க்ளூடிங் எக்ஸ்பென்ஸ் கூட பல வகையிலும் இவர்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு நிலைகள்லாம் கிடைக்கும்.
பணம் மீதியாகும்.
அதனால முதலமைச்சர் செஞ்சிருக்கிறதுல ஒண்ணு ஒண்ணா இனி எல்லாமே வந்து அறிவியல் ரீதியா தான் பண்ண போறார்.
முறைகேடுகள் இல்லாம
எல்லாமே சுவிட்சிலேயே வந்து நிக்கிற மாதிரி வந்துகிட்டு இருக்கு. வெளி உலகத்துல இருக்கிறத நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்ப கொண்டு வரோம். அதனால வந்து இதை வரவேற்கிறதுனா இந்த அவர் செய்கிற ஒரு ஒரு செயலையும் இந்தியாவின் மற்றைய மாநிலங்கள் செய்ய துடிக்கின்றன. மற்ற மாநிலங்கள்ல உடனே இது பின்பற்றக்கூடிய நிலை நமக்கு வருதுன்னா தமிழ்நாட்டுக்கு பெருமை தானே இல்லையா?
கண்டிப்பா.
அதை போல தமிழ்நாட்டிற்கு தமிழனுக்கு பெருமை தரக்கூடிய இந்த அறிவியல் பணி ரொம்ப ஆன்லைன் மூலமா செய்யறதுன்றத மிகப்பெரிய அளவில் நாம் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
ஆமா ஆமா. ம், ம். நல்லதுண்ணா, நல்லது. அது என்னங்கண்ணா வணக்கம் போட்டா வேலை வருதுன்னு ஒரு டைட்டில் போயிட்டு இருக்குது. வணக்கம் போட்டா வேலை கிடைச்சிரும் அப்படின்ட்டு ஒரு டைட்டில் டிவியில போயிட்டு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
அது ஒண்ணும் இல்லம்மா, நல்ல மனிதனாக இருப்பவர்களுக்கு அது மட்டும் இல்லாம சரியாக கரெக்டா இருந்ததுன்னா இந்த அரசாங்கத்தின் பொறுப்பில் இவற்றை செய்ய முடியும் என்பதை உலகத்துக்கு காட்டுகின்ற விதமாக நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எனது அன்பு சகோதரர் மாசு, மாசு இல்லாத மாசுன்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி. மாசு நடந்து போறார். அவரு ஒரு நடைபயிற்சி, அவர் வந்து உலக அளவுல நடக்கக்கூடியவர் இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்சு.
ஆமா ஆமா.
அவர் அப்பேற்பட்ட அந்த நடைப்பயிற்சியாளர் போகும்பொழுது எதிரில் வருவர், வணக்கம் சொல்றார் இல்லையா? ரொம்ப அவருடைய நிலையை பார்த்து இவர் என்னன்னு விசாரிக்கிறார். அவருடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சொல்லும்போது கஷ்டப்படாதன்னு உடனடியா அவருக்கு செய்ய வேண்டிய உதவிகளையும் செய்துவிட்டு அவரை ஒரு நல்ல மருத்துவமனையில, ஏன்னா அரசு இப்ப இருக்கக்கூடிய அரசினுடைய சட்டத்திட்ட விதிகள் பலருக்கு தெரியாது. ஓ, இதெல்லாம் இருக்கா, இப்படி கூட செய்வாங்களா அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் உண்டு அப்படின்றத ஒரு அமைச்சரே உலகத்திற்கு காட்டுகின்ற விதமாக ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்றாரு. அது மட்டுமல்ல, அவருக்கு அடுத்ததாக ஒரு பணி வாய்ப்பு இருக்கின்ற பணி வாய்ப்பு ஒண்ணு இருக்குதுன்னா அவருக்கு கொடுக்கலான்னு, அதாவது டெம்பரவரி
ரூபாய் சம்பளத்துல, 12,000 ரூபாய் சம்பளத்துல.
தற்காலிக பணின்னு சொல்லிட்டு முதல்ல போடுவாங்க. அது இவருக்கு கொடுக்கணும்னு இவருடைய தகுதியை பார்த்து தரத்தை பார்த்தாரு, செய்யலாம் அப்படின்னு உடனே செஞ்சார். அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த கும்பிடு போட்டதுன்றது கும்பிடுன்றத அங்க போய் இப்ப நினைக்க கூடாது. கும்பிடுன்றது வேற, வணக்கம் வணக்கம் வச்சார்.
வணக்கம் வணக்கம்.
அந்த வணக்கம் வைத்ததனுடைய விளைவு இது நம்ம பார்க்கணும். ஆக இந்த மாதிரிதான் நம்முடைய அரசில் பல்வேறு அமைச்சர்கள் பல்வேறு நிலைப்பாடுகள்ல நல்ல பணிகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. வெளியில தெரியாம இருக்கலாம், இதெல்லாம் வெளியில தெரியணும் அப்படின்றதான் நம்முடைய ஆசை.
அவரை கூட்டிட்டு போய் குளிக்க வச்சு, அவருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து போட வச்சு, சாப்பாடு கொடுக்க வச்சு, சாப்பிட வச்சு, அவருக்கு வேணுன்ற அனைத்து வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காரு.
அனைவருக்கும் நம்முடைய
ஒரு மனித நேயம்னா என்னன்னு காட்டியிருக்காரு.
அதுதான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன் இல்லையா, மனசாட்சியும் மனித நேயமும் இருக்கின்ற மாசில்லாத மாசு அப்படின்னு. அவர்கிட்ட இன்னும் ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு இயக்கவாதி. தலைவர் தளபதியின் மீது தன்னுடைய மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் வைத்திருப்பவர். ஒரு கடமை, தளபதி உத்தரவிட்டா எதுவாக இருந்தாலும் அதை செய்யக்கூடிய ஒரு கடமை வீரன், கழகத்தினுடைய சிறந்த செயல் வீரனாக இருக்கக்கூடியவன்றதையும் நம்ம இங்க பதிவு பண்ணணும். அந்த கொள்கை, அந்த லட்சியம், இந்த கடமை, கடமை ஒரு புறம் இல்லையா, கடமை வீரன் இந்த பெரியவருக்கு செய்த உதவிகளை பார்த்து அவருக்கு எல்லா நன்மைகளையும் செய்கிறத பார்த்தா கண்ணியம் இருந்தவர், கடமையாச்சு கண்ணியமாச்சு. அதற்கு அடுத்ததாக அந்த பணிகளையெல்லாம் ஒரு கட்டுத்திட்டத்தோடு செய்து ஒரு கட்டுப்பாட்டையும் அங்கு எடுத்து காட்டினார். கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டினுடைய ஒரு இலக்கணமாக இந்த பணியை நான் பார்க்கிறேன், பாராட்டுறேன்.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா. நம்ம கூட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம்.